First time gulab jamun mix வச்சு குலாப் ஜாமுன் ட்ரை பண்ண போகிறேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த குலாப் ஜாமுன் மிக்ஸை ஓவர் மிக்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுமையாக மிக்ஸ் பண்ணுறேன். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது ஃபஸ்ட் டைம் செய்கிறதுனால. எப்படியோ பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ வந்து இது ஒரு 15 மினிட்ஸ் வந்து ரெஸ்ட்டில் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம சுகர் சிரப் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். கொஞ்சம் கையில் ஒட்டுற மாதிரி வந்துருச்சு எனக்கு. அப்புறம் கொஞ்சமாக ஆயில், ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்து கொஞ்சம் அப்படியே பிசைஞ்சு அப்படியே லைட்டாக அழகாக வந்துருச்சு. ஸோ நீங்களும் உங்களுக்கு இந்த மாதிரி கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க, நல்லா வந்துருச்சு. கவரில் வந்து 700 grams and equal amount of water போட்டிருந்துச்சு. அவ்வளோ சுகர் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் வந்து 500 கிராம் போட்டு 500 கிராம் வாட்டர் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் இதில் ஏலக்காய் கொஞ்சம் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் உருட்டி வச்சாச்சு. நான் ஒரு 4 ஷேப்ஸில் பண்ணியிருக்கேன். பிக் சைஸ் ரவுண்ட் ஒன்று, அப்புறம் மினியாக ஒன்று, அப்புறம் இந்த மாதிரி ஒன்று, இந்த மாதிரி ஒன்று. இப்போ வறுக்கலாம் குலாப் ஜாமுனை. ஒரு 1/2 லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஆயில் ஹீட் ஆகிடுச்சான்னு பார்க்கணும். இன்னும் ஹீட் ஆகலை. இப்போ தான் கரெக்டான ஹீட் வந்திருக்கு ஆயிலில். இப்போ எல்லா குலாப் ஜாமுனையும் போடலாம். வாவ், சூப்பராக பொரிஞ்சு வருது. வெடிக்கவே இல்லை குலாப் ஜாமுன். ஜாலி ஜாலி. நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வேகட்டும். வாவ், அழகாக இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபுல் ப்ராசஸும் குலாப் ஜாமுனில் பண்ணுறேன். இப்போ ரீசெண்டாக ஒரு குலாப் ஜாமுன் எங்கள் அம்மா கூட சேர்ந்து செஞ்சேன். அவங்க வந்து சொல்லிட்டாங்க, உனக்கு தெரியாது போ, இதெல்லாம் வீணாக்கிடுவ நீ அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கே மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நம்ம இவ்வளோ வருஷமாக சமைக்கிறோம், நம்மளை போய் இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த குலாப் ஜாமுன் எப்படி தெரியுமா ஆச்சு, அந்த குலாப் ஜாமுனே வெடிச்சு போய் வீணாக போயிடுச்சு. நான் செய்யலை, நான் எங்கள் மம்மி தான் செஞ்சாங்க. ஸோ நான் அப்போ எங்கள் மம்மி கிட்ட சொன்னேன், நீங்கள் செஞ்சு மட்டும் என்னாச்சு, வீணாக போயிடுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கள் மம்மியை கலாய்ச்சிட்டு இருந்தேன்.
இது எண்ணெயில் போட்டோன்னா ஒரு சைஸ் பிக் சைஸாக ஆகுதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சிரப்பில் போட்டோன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாகும். 3 டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்து வெந்துட்டுருக்கு. ஆக்சுவலாக இப்படி வேகக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஒரே கலராக வரணும். பட் நான் வந்து மெதுவாக பொறுமையாக குலாப் ஜாமுனை எண்ணெயில் விட்டதுனால இப்படி ஆயிடுச்சு. It's okay, no problem. நாங்கள் சின்ன வயசில் இது வறுக்கிறதுக்கு முன்னாடியே என் தங்கச்சி வந்து குலாப் ஜாமுன் மாவு சாப்பிட ஆரம்பிச்சிருவா. நான் வந்து வறுக்கும் போது இந்த வறுத்து வைப்பாங்கள்ல, அப்போது வந்து நான் இந்த மாதிரி இந்த ஃப்ரை பண்ண குலாப் ஜாமுனை சாப்பிட்ருவேன். அப்புறம் மிச்சது தான் வந்து சிரப்புலேயே போகும். இதெல்லாம் எடுத்துடலான்னு நினைக்கிறேன். சூப்பரான கலரில் இருக்குது. இப்போ இதை நம்ம வந்து சூடாக சுகர் சிரப்பில் போட்டுடலாம். இங்கே பாருங்க, போட்டேன். ஃபஸ்ட்டு போட்ட குலாப் ஜாமுன் அதுக்குள்ளேயே நல்லா ஃப்ளஃபி ஆகி வந்திருக்கு. கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது, இப்போ தான் நான் இதை ஃபஸ்ட் டைம் செய்கிறேன் அப்படின்லாம் நினைப்பாங்க நிறைய பேர். ஆனால் நம்மளுக்கு முன்னாடி கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடி அம்மாவே செஞ்சுருவாங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா வீட்டில் உள்ள பெரியவங்களே இதெல்லாம் செஞ்சுருவாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து சாப்பிட்றது மட்டும்தான் வேலையாக இருக்கும். ஸோ இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்குறதுக்கே சான்ஸ் இருந்ததில்லை. சில டைம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு ட்ரை பண்ணி பார்க்காமையே அந்த மிக்ஸெல்லாம் வீணாக போன டைமும் இருக்குது. ஒரு விஷயத்தை வந்து நம்ம புதுசாக ட்ரை பண்ணும்போது நம்மளுக்கு ஃபஸ்ட்டு மைண்ட் செட் ரொம்ப முக்கியம். நம்ம செய்வோமா, கரெக்டாக செய்வோமா, அப்புறம் அதுக்கு பீஸ்ஃபுல்லான மைண்ட் வந்து தேவை. அதெல்லாம் சரியான டைமில் இருந்தால் தான் நம்ம புதுசாக ஒன்று ட்ரை பண்ணவே முடியும். அழகாக வந்துடுச்சு, சக்ஸஸ். இந்த குலாப் ஜாமுன்லாம் திரும்பவே மாட்டேங்குது. இப்படி திருப்பினா திரும்பவே மாட்டேங்குது, திரும்பி அந்த சைடே வந்துடுது. மேபி அதோட வெயிட் வந்து இந்த சைடு ஜாஸ்தியாக இருக்கா என்னன்னு தெரில. இது எதனாலன்னு யாராச்சும் தெரிஞ்சுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி திருப்பி விட்டால் திரும்பி அந்த சைடுக்கே திரும்பிக்கிட்டு போயிடுது. அட திமிர் பிடிச்ச குலாப் ஜாமுனே, திரும்ப இந்த சைடா. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. எல்லாத்தையும் வறுத்து போட்டு அதுக்குள்ளேயே பாருங்கள் எல்லாமே ஃப்ளஃபி ஆகி வந்துருச்சு குலாப் ஜாமுன். ஒன்று எடுத்து பார்க்கலாமா? வாவ், செம்ம சூப்பராக வந்திருக்கு. சொல்லி சொல்லி.